உங்கள் இன்ப துன்பத்திற்கு யார் காரணம்? இறைவன் சொன்ன ரகசியம். அது ஒரு புகழ்பெற்ற கோவில். அந்த கோவிலை தினமும் சுத்தப்படுத்துவது, பூஜைக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வது என்று அந்த கோவிலே தன்னுடைய உலகமாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருந்தான் அந்த பக்தன். தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறைவனை தரிசித்த வண்ணம் இருந்தனர். இறைவன் இப்படி எல்லா நேரமும் நின்று கொண்டே இருக்கிறானே, அவனுக்கு சோர்வாக இருக்காதா என்று எண்ணிய பக்தன் ஒரு நாள் இறைவனிடம், எல்லா நேரமும் நீ இப்படி நின்று கொண்டே இருக்கிறாயே, உனக்கு பதிலாக நான் வேண்டுமென்றால் இன்று ஒரு நாள் நிற்கிறேன், நீ சற்று ஓய்வெடுத்துக் கொள்கிறாயா என்று கள்ளம் கபடம் இல்லாமல் கேட்டான். அதற்கு இறைவன் சிரித்துக்கொண்டே, எனக்கு பதிலாக என்னுடைய இடத்தில் நீ நிற்பது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்கு ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கிறது. நீ என்னை போல் அசையாமல் வருகின்ற பக்தர்களுக்கு புன்முறுவலுடன் ஆசி மட்டுமே வழங்க வேண்டும். உன்னிடம் யார் எதை பற்றி கேட்டாலும் எதை பற்றி சொன்னாலும் வாய் திறந்து பேசாமல் இருக்க வேண்டும். அதே போலவே உன் கண் முன்னே எது நடந்தாலும் கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும். இதற்கு சரியென்று ஒப்புக்கொண்டால் இன்று நீ என்னை போல் நிற்கலாம் என்று சொல்ல பக்தனும் உடனே சரி என்று தலையாட்டினான். மறுநாள் விடிந்ததும் பக்தன் கடவுளாகவும் கடவுள் பக்தனாகவும் அவர்களின் கடமையை செய்ய தயாரானார்கள். முதலில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் வந்தான். தன் வியாபாரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு மிகப்பெரிய தொகையை உண்டியலில் காணிக்கையாக போட்டான். பின்பு ஏதோ யோசனையில் இருந்தவன் தான் கொண்டு வந்த பணப்பையை மறந்துவிட்டு வேகமாக வெளியே சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து ஒரு பரம ஏழை அங்கு வந்தான். அவனிடம் உண்டியலில் போட ஒரே ஒரு ரூபாய் மட்டுமே இருந்தது. என்னால் இதை மட்டுமே உனக்கு தர முடிந்தது, என்னை மன்னித்து விடு இறைவா. என்னால் என் குடும்பத்தின் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் தவிக்கிறேன். என் வறுமையை போக்க நீதான் நல்ல வழியை காட்ட வேண்டும் என்று மனமுருக கண்களை மூடி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்து கொண்டான். சில வினாடிகள் கழித்து கண்ணை திறந்தவனுக்கு எதிரே அந்த செல்வந்தன் தவறவிட்ட பணப்பை கண்ணில் பட்டது.
உள்ளே பணத்துடன் தங்க காசுகளும் சில வைரங்களும் இருந்தன. தன் வறுமையை போக்க இறைவன் தந்த பரிசாக நினைத்து கொண்டு அப்பாவித்தனமாக அதை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். இறைவன் வேடத்தில் நின்று கொண்டிருந்த அந்த பக்தன் எதுவுமே சொல்லாமல் அதே புன்சிரிப்புடன் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து ஒரு கப்பல் வியாபாரி வந்தான். ஒரு நீண்ட தூர பயணமாக கப்பலில் அன்று அவன் செல்ல இருப்பதால் இறைவனை தரிசித்து அவரது ஆசி பெற வேண்டி வந்தான். இறைவனிடம் பிரார்த்தனை செய்தான். அந்த நேரம் பார்த்து பணப்பையை தொலைத்த செல்வந்தன் காவலர்களுடன் திரும்ப கோயிலுக்கு வந்தான். அங்கு கப்பல் வியாபாரி பிரார்த்தனை செய்வதை பார்த்து, இவர்தான் என் பணப்பையை எடுத்திருக்க வேண்டும், இவரை பிடித்து விசாரியுங்கள் என்று காவலரிடம் கூற, காவலரும் அந்த கப்பல் வியாபாரியை பிடித்து செல்கின்றனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பக்தன், இது நியாயமா? அப்பாவி ஒருவன் தண்டிக்கப்படலாமா? இனியும் என்னால் சும்மா இருக்க முடியாது என்று கூறி, கப்பல் வியாபாரி திருடவில்லை, தவறு அவர் மீது இல்லை என்று இறைவன் வேடத்தில் நின்று கொண்டிருந்த பக்தன் உண்மையை கூற, கப்பல் வியாபாரி நன்றி கூறிவிட்டு பயணத்திற்கு புறப்பட்டார். சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து இருள் சூழ கோவிலின் நடை மூடப்பட்டது. இப்போது இறைவன் வந்து அந்த பக்தனிடம், எப்படி இருந்தது ஒரு நாள் என்று கேட்டார். அதற்கு அந்த பக்தன், மிகவும் கடினமாக இருந்தது உன் வேலை, எவ்வளவு கஷ்டம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் இன்று ஒரு நல்ல காரியம் செய்தேன் என்று காலையில் கோவிலில் நடந்ததை கூறினான். தன்னை இறைவன் புகழ்வார் என்று எதிர்பார்த்த பக்தனிடம் இறைவன் கோபமாக இப்படி கேட்டார். நாம் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தத்தின்படி நீ ஏன் நடந்து கொள்ளவில்லை? என்ன நடந்தாலும் பேசக்கூடாது, அசையக்கூடாது என்று என் நிபந்தனைகளை நீ ஏன் மீறினாய்? உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை. இங்கு வருபவர்களின் மனநிலையும் எனக்கு தெரியாதா? செல்வந்தன் அளித்த காணிக்கை தவறான வழியில் சம்பாதித்தது. அது அவனிடத்தில் மொத்தமாக உள்ள ஒரு செல்வத்தின் ஒரு சிறு தொகைதான் எனக்கு தந்துவிட்டு நான் பதிலுக்கு அவனுக்கு பல கோடிகளை தர வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான். ஆனால் அந்த ஏழை கொடுத்ததோ அவனிடம் எஞ்சியிருந்த ஒரே ஒரு ரூபாய்தான். இருப்பினும் என் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை வணங்க வந்தான். அன்போடு அதை கொடுத்தான். இந்த சமயத்தில் கப்பல் வியாபாரியின் தவறு எதுவுமே இல்லை.
இருந்தாலும் இன்றைக்கு அவன் திட்டமிட்டபடி கப்பல் பயணம் செய்திருந்தால் விபத்தை சந்திக்க நேரிடும். புயலில் சிக்கி அவனும் அவனது கப்பலும் காணாமல் போயிருப்பார்கள். அதிலிருந்து அவனை காக்கவே அவனை தற்காலிகமாக திருட்டு பட்டம் சுமக்க செய்து சிறைக்கு அனுப்ப நினைத்தேன். அந்த ஏழைக்கு அந்த பணப்பை சேர வேண்டியது காலத்தின் கட்டாயம். அவன் அதை நான் கொடுத்ததாக எண்ணி போற்றுவான். இதன் மூலம் அந்த செல்வந்தனின் பாவங்கள் ஓரளவாவது குறைக்கப்படும். அவன் பாவத்தின் பலங்கள் துளியாவது குறையட்டும். இப்படி ஒரே நேரத்தில் அனைவரையும் காப்பாற்ற நினைத்தேன். ஆனால் நீயோ என் எண்ணங்கள் எல்லாம் உனக்கு தெரியும் என்று நினைத்து உன் எண்ணங்களை செயல்படுத்தி அனைத்தையும் பாழ்படுத்தி விட்டாய் என்று கோபம் குறையாமல் இறைவன் கத்தினார். இறைவனிடம் கால்களில் விழுந்து தன் தவறுக்கு மன்னிக்க வேண்டினான் பக்தன். இப்போது புரிந்து கொள், நான் செய்யும் அனைத்துக்கும் காரணம் இருக்கும். அது ஒவ்வொன்றையும் மனிதர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. அவர்களின் நன்மை தீமைகளை கணக்கிட்டே ஒவ்வொரு பொழுதையும் கழிக்கின்றேன். அவரது பாவங்களை பொறுத்து நன்மையும் தீமையும் ஏற்படுகிறது. நான் கொடுப்பதிலும் கருணை இருக்கிறது, கொடுக்க மறுப்பதிலும் கருணை இருக்கிறது என்று இறைவன் சிரித்தபடியே கூற பக்தன் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டிருந்தான். வாழ்வில் இப்படித்தான் நம்மை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கும் காரணங்களை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை மறைத்து வைத்திருப்பான். அதை கண்டுபிடிப்பதில்தான் அனைவருமே வேறுபடுகின்றனர். எதையுமே எதிர்கொள்ளும் மனோபாவத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் இறைவன் தர வேண்டும் என்று இறைவனிடம் அனைவரும் கேளுங்கள். நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனையின் போதும் மனம் தளராது இறைவனின் மீது முழு நம்பிக்கை வைத்து எல்லாம் நமது நன்மைக்கே என்ற பக்குவத்தை நீங்கள் வளர்த்து கொண்டாலே எப்பேற்பட்ட சோதனைகளும் காணாமல் போய்விடும். நம்புங்கள், எதையுமே முழுமையாக நம்புங்கள். நம்பினோர் இங்கு கைவிடப்படுவதில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல கதைகளை கேட்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.